Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 17வது வசனம். இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. கர்த்தருடைய மகிமையான பிரசன்னம் உங்களுடைய வாழ்க்கை தொட்டு பலப்படுத்துவதாக. கிறிஸ்தவர்கள் என்று சொன்னால் கிறிஸ்துவுக்குரிய சுபாவம் அவர்களுக்குள்ள 100க்கு 100 காணப்பட வேண்டும். ஒருவேளை அவர்கள் முயற்சி பண்ணலாம், கர்த்தருக்காக வாழ வேண்டும், வைரக்காமல் இருக்க வேண்டும் முயற்சி பண்ணலாம். முயற்சியில் ஒருவேளை தோல்விகள் இருக்கும், அதை குறித்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் தேவனோடு இருக்க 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 அவங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் வரும். பாருங்கள், அப்போஸ்தலர்கள் எல்லோரும் இருந்தார்கள். ஆண்டவர் சொன்னார், உங்களில் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான் என்று சொன்னார். ஏன் எல்லாரையும் சொல்லியிருக்கணும்ல, நீங்கள் எல்லாரும் என்னை விட்டு போகும் காலம் வரும், நான் தனித்து என் பிதா தேவனோடு கூட இருக்கிறேன் என்று சொன்னார். அவர் சொன்ன வார்த்தைகள் ஒன்று கூட வீணாய் போகலை. மற்ற எல்லோரும் ஒன்றாயிருந்தார்கள். இந்த ஒருவன் மாத்திரம், யூதாஸ் மாத்திரம் பணத்திற்காக ஆசைப்பட்டு ஓடி போய்விட்டார். கர்த்தருடைய பிள்ளைகள் எப்படி இருக்க வேண்டும் தெரியுங்களா? ஒருவன் கிறிஸ்துக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறான். ஒவ்வொரு நாளும் ரெஃப்ரெஷ் ஆகிட்டே இருக்கணும், ஒவ்வொரு நாளும் ஷைன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு மொபைல் வச்சுருக்கிறவங்க தினமும் சார்ஜ் போட்டுக்குவாங்க. சார்ஜ் குறையுதுன்னா உடனே சார்ஜ் போட்டுக்குவாங்க. இப்போ மொபைல் பேங்க்குன்னு ஒன்று வச்சுருக்கிறாங்க, உடனே அதில் சார்ஜ் போட்டு வச்சுக்குவாங்க. ட்ராவல் பண்ணும்போது அதை யூஸ் பண்ணிக்குவாங்க. கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். சாப்பாடுக்கு ஃப்ரெஷ்ஷாக ஒன்று வச்சுக்குவாங்க. எல்லாம் வச்சுருந்தாலும் ஸ்நாக்ஸ்க்குன்னு 2-3 பாக்கெட் வாங்கி வச்சுக்குவாங்க. எல்லாமே இருக்குது. இந்த உலகம் வந்துட்டு அப்படியாப்பட்ட ஒரு மாய்மாலமான உலகத்துக்குள்ளே இருக்கிறாங்க. கிறிஸ்துவுடைய வாழ்க்கை சாதன வாழ்க்கை கிடையாது. ஒரு கிறிஸ்துக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறான். ரெஃப்ரெஷ் ஆகிட்டே இருக்கணும். ஆண்டவர் நமக்கு கிருபையை கொடுத்துருக்கிறார், தயவை கொடுத்துருக்கிறார், அபிஷேகத்தை கொடுத்துருக்கிறார், வரங்களை கொடுத்துருக்கிறார், வல்லமையை கொடுத்துருக்கிறார். அவருக்காக பிளான் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு ஆத்மாவை உருவாக்கிட்டே இருக்கணும். ஒரு ஜனங்களை கர்த்தருடைய அன்புக்குள் நடத்திக்கிட்டே இருக்கணும். அபிஷேகத்துக்குள்ளே ஒருத்தவங்களை பிளான் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கர்த்தருக்காக இவங்க மனம் திரும்பணும், இவங்க மனம் திரும்பணும் என்று சொல்லி ஒரு கூட்டத்துக்காக ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணிக்கிட்டே விழித்துக்கிட்டே இருக்கணும். ஏசப்பா அதை தான் செய்தார். இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. பழசு எல்லாத்தையும் தூக்கி போட்டுடணுங்க. அவனுடைய பிள்ளைகளாய் உலா வரணுங்க. அவனுடைய அன்பு ஜனமாய் நம்ம கடந்து வரணும். அதை தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். இந்த விதத்தில் நிறைய பேருடைய வாழ்க்கை வீணாய் போய்கிட்டே இருக்கிறது. கர்த்தர் குறித்தான பயம் இல்லை, அந்த பலன் இல்லை, ஏசப்படைய அன்பு கரம் தொடணும்னு என்ற ஒரு ஆசை இல்லை.
ஒரு பக்கம் ஞானஸ்நானம், சண்டே சர்வீஸு, இப்படி ஒரு சின்ன விஷயத்தில் உக்காந்துக்கிறாங்களே தவிர கர்த்தருக்காக நாளுக்கு நாள் புதிதாக்கப்படணும் என்ற ஒரு மனநிலை காணப்படாமலே போயிடுச்சு. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, நீங்கள் ஏசப்பா பிள்ளைங்க, கவலைப்படாதீங்க. நீங்கள் இந்த நாளில் இருந்து ஒரு மாற்றத்தை உங்களுக்குள்ளே உருவாக்கிக்கோங்க. புதுசாக சிந்திங்க. வசனத்துக்குள்ளே உங்களை ஒப்பு கொடுங்க. கிருபைக்குள்ளே உங்களை ஒப்பு கொடுங்க. இத்தனை நாள் இருந்தது போல் நோவா கிடையாது. நோவாவுக்கு கர்த்தருடைய கரங்களில் கிருபை கிடைத்த உடனே தேவ சித்தத்தை செய்வதற்கு தன்னை அர்ப்பணித்தார். எழுப்பப்பட்டார். உயர எழும்பி எழும்பி போனார். உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய எழுப்புதல் வருகிறது. அன்பு தகப்பனே, ஒருவன் கிறிஸ்துக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போன எல்லாம் புதிதாய் என்ற வார்த்தையின் பிரகாரமாய் இயேசுவின் நாமத்தில் நம்முடைய பிள்ளைகள் ஆஸ்வதிக்கப்பட கர்த்தர் கிருபை ஜெபிக்கிறோம். இரக்கம் பாராட்டும். இயேசு மல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.